எவ்வளோ அழகாக ஒரு இயற்கையோடு அப்படியே ஒன்றுமிச்சு போய் வேணுமோ கேட்டுட்டு ஃபஸ்ட்டுக்கு அவர்கிட்ட வந்து அனுமதி வாங்கிட்டா நீங்கள் சிவன் அப்போ பாருங்கள். இவர் ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் அதான் அங்கே இருக்கார் சிவன். நம்ம போவோம் இப்போ அவர்கிட்ட அங்கே. நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் காராக் சிவன் டெம்பிள். தெரிகிறாரா அப்பன் சிவன்? தோ இல்லைங்க போகிறோம். பாருங்க அந்த கோயில் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க. எவ்வளோ அழகாக தண்ணி ஓடிட்டே இருக்குது கீழே. அழகான பாருங்க தண்ணி ஓடிட்டே இருக்குதா. காலு கழுவுறதா இருந்தால் அப்படியே மெதுவாக கவனமாக கீழே வந்து அப்படியே பாருங்க. தம்பி எவ்வளோ பக்தியாக வந்து கை காலு கழுவிட்டு இருக்காங்க. அந்த ஃப்ரெஷ்னஸ் தெரியுது காலில், அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் இந்த கோயிலோட அமைவிடத்தை பாருங்க, எவ்வளோ ஒரு இயற்கை அழகோட அந்த அதை சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. ஏன்னா அவ்வளோ அழகாக அந்த இயற்கை அழகோட அது இருக்குது பாருங்க. தண்ணி அப்படி ஓடுது, சல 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 சல. அதில் தான் அவர் இருக்கார். எவ்வளோ ஒரு குளுமையான ஒரு இடத்துல இருக்காரு பாருங்க நம்மளோட சிவபெருமான். கொஞ்சம் ஃபேஸ் டயர்டாக இருக்கு, because travel பண்ணி வந்தோம்ல. ஸோ இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொம்பா கெந்திங்க்கு போகிற பாதை பழைய காரா ஹைவேலே தான் இருக்குது இந்த சிவன் டெம்பிள். வா, கண்டிப்பாக வந்தீங்கன்னா எல்லோரும் வந்து இந்த இடத்த பாருங்கள். ஆனால் நிறைய பப்பீஸ் தெரியுது. பப்பியை கண்டா எனக்கு கொஞ்சம் பயம். சின்ன வயசுலேருந்து ஒரு தர்மா, அந்த தர்மா இன்னும் அப்படியே தான் இருக்குது அந்த பப்பியோட. அது பாட்டுக்கு அது போகுது, இருந்தாலும் எனக்கு ஒரு பயம். இவர்தான் ஸ்ரீ மகா கங்காதரேஸ்வரர், கங்காரதேஸ்வரர். பாருங்க, இவர் ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல எவ்வளோ ஒரு அழகான இந்த ஆலயம் இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வரணும், எல்லோரும் வந்து இந்த சாமியெல்லாம் கும்பிடணும்னு நான் நல்லா ஆசைப்பட்றேன். அவ்வளோ அழகாக இருக்குது, மனசுக்கு ஒரு அமைதி. நம்ம எங்கே போகிறோம்னு சொன்னால் முக்கியமான ஒரு ஆளை பார்க்குறதுக்கு கங்காதரேஸ்வரர் என்ன தான் இப்போ எழுதிருக்கு. ஆமாம், கங்காதரேஸ்வரர். ஸோ நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா, கம் கம் பாருங்க, நம்மளோட சிவபெருமான் நெற்றி கண்ணை அழகாக திறந்து எவ்வளோ அழகாக ஒரு இயற்கையோடு அப்படியே ஒன்றுமிச்சு போய் அழகாக இருக்காருன்னு எனக்கு அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது.
இந்த மாதிரி இத்தனை செய்ய இருக்கக்கூடாது.
நீங்கள் இப்போ பார்க்குறது பாருங்கள், இதுதான் வந்துட்டார். இதுதான் சிவனோட சிவலிங்கம். மனசு ரொம்ப டிப்ரெஷனாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து போங்க. உங்களுக்கு எனக்கு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். அவ்வளோ ஒரு இயற்கையான ஒரு எழில் கொஞ்சம் இடத்துல அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு சூழலில் ரொம்ப அழகாக அவர் வந்துட்டு வீட்டிருக்கார். மக்கள்லாம் தூரத்தில் இருந்து வந்து அவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. நான் அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அப்பனே பெருமானே, எல்லாரும் நல்லா இருக்கணும். வாங்க, நம்ம இப்போ வந்துட்டு கடவுள்கிட்ட வந்துட்டு இப்போ போய் நம்ம சாமி கும்பிடலாம். இல்லை வாங்க, ரைட் வாங்க.
வந்து அப்படியே இங்கே வந்து அழகாக காலை கழுவணும்.
வாடா வாடா இங்க. இங்க வா டேய்.
அவ்வளோ அழகாக இருக்குது கோயில், நேச்சுரலாக அந்த இயற்கையோட இயற்கையாக.
மச்சான் ரவுண்ட் அடிக்க.
ரோலெக்ஸ் ரோலெக்ஸ் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் கட் பண்ணி கட் பண்ணி எடுங்க வீடியோ. நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். இதுதான் அந்த காராக் சிவன் டெம்பிளோட அழகான அந்த சிவனோட இருப்பிடம். மக்களே, ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், கண்டிப்பாக எல்லோரும் வாங்க இந்த கோயிலுக்கு. எல்லாரும் மலேசியாவில் உள்ள எல்லா மக்களும் வந்து இந்த கோயிலில் நல்லா சாமி கும்பிட்டு இந்த சிவனோட அருளை பெறுறது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தையும் நான் வந்துட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல ஒரு இடம், நம்மளை ஒரு அமைதியான ஒரு இடமா இதை மாற்றணும். மறுபடியும் ரொம்ப அழகான ஒரு இடமா இதை அமைக்கிறதுக்கு கண்டிப்பாக எல்லோரும் அமைக்க செய்யணும். நீ பாருங்கள், ஒரு அண்ணன் எவ்வளோ அழகாக பப்பிக்கு சாப்பாடு வைக்காங்கன்னு.
இங்கே பாருங்கள், நிறைய பப்பிங்க இங்கே இருக்குது இந்த இடத்த சுற்றி. ஆனால் யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டேங்குது. நமக்கு தான் கொஞ்சம் பயமாக இருக்குது பப்பியை பார்த்தா. ஆனால் அது வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எல்லா பப்பிங்களும் அது பாட்டுக்கு டிஸ்டர்ப் பண்ணாம வைக்கிறாங்க, சாப்பாடு வைக்கிறாங்க. சின்ன ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட், எங்களுக்கு தெரியாது பப்பி இங்கே நிறைய இருக்கும்னு. இல்லாட்டி நாங்கள் வரும்போது சாப்பாடு நாங்கள் எடுத்து வந்துருப்போம். கண்டிப்பாக எங்களுக்கு தெரியல. அடுத்த வாட்டி வரும்போது நாங்கள் கண்டிப்பாக வந்துட்டு சாப்பாடு எடுத்து வரோம் பப்பிக்கு. பாருங்கள், ஒவ்வொரு கோயிலும் அழகான அழகாக அவ்வளோ நேச்சுரலாக அழகான ஒரு இடத்துல இருக்குது. நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. உங்களோட எல்லாம் முடிஞ்சதை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த கோயிலை வளர்த்தெடுங்க. என்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த கோயில் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சஜி. பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் நான் பிள்ளையாக சொல்லியிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை சரி பண்ணிக்கிறேன். ஓகே, பாய்.